இந்த வழக்கு வந்து பதிவு செஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா மூணு சட்டத்தின் பிரகாரம் வந்து வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க. இந்த இந்த வழக்கு இல்லாமல் முப்பத்தைந்து வழக்குகள் வந்து இவர் மேலே வந்து இருந்துக்கு இருக்குது. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஹபிச்சுவல் அஃபெண்டர் தான். அந்த இரநூறு பக்கத்தினுடைய சார்ஜ் ஷீட்டில் வந்து ஞானசேகரன் மட்டும்தான் வந்து
ஒருத்தரால இது பண்ணியிருக்க முடியாது. அந்த சம்பவம் நடக்கிறது ஒரு வாரத்துக்கு முன்னாடி இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி இன்னொரு பொண்ணு வாக்குமூலம் கொடுத்துருக்காங்களாம் இந்த கேஸில். அப்படிங்கும்போது ஒரு ஆளாக இது பண்ண முடியுமா?
செல்போனே ஒரு மிகப்பெரிய எவிடன்ஸ் தான்.
ஆமாம்,
ஏன்னா அவரே வந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கிறதுனால போயிடுச்சு.
அந்த ஒரு வீடியோ போதும் குற்றவாளிங்கிறது.
அந்த கேஸுக்கு உண்டான தகவல்கள் எல்லாமே திரட்டிக்கிட்டு குற்றப்பத்திரிகை சீக்கிரமாக வந்து தாக்கல் செஞ்சுருக்காங்க. சில நேரங்கள்
ஓ, இல்லை, சார்ஜ் ஷீட் கிளியராக இருந்தனால தான் இவ்வளோ சீக்கிரமாக அந்த.
இல்லை விசாரணை.
Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடைய இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
கடந்த டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி ஒரு வழக்கு, அதாவது என்னை பாலியல் வன்புறவு செஞ்சிட்டாருன்னு சொல்லி ஞானசேகரன் அப்படிங்கிற ஒரு முப்பத்தி ஏழு வயது மதிக்கத்தக்க ஒருவர் மீது வழக்கு தொடரப்பட்டது. இன்னைக்கு வந்து ஒரு பாலியல் குற்றவாளின்னு சொல்லி இன்னைக்கு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. அந்த தீர்ப்புக்கான தண்டனை எப்பங்கிறத திங்கட்கிழமை இரண்டாம் தேதி அறிவிக்கிற அப்படின்னு இருக்காங்க. இந்த வழக்கை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் அரிதான ஒரு வழக்குன்னு தான் சொல்ல முடியும். இது பெண் சமுதாயத்துக்கு ஏற்பட்டிருக்கிற மிகப்பெரிய ஒரு கொடுமை, ஒரு குற்றம் அப்படின்ட்டு தான் இதை வந்து சொல்ல முடியும். இந்த ஒரு வழக்கு பாதிக்கப்பட்ட ஒரு பெண் தைரியமாக வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்ததே ஒரு பெரிய விஷயம்.
கண்டிப்பாக
அதோட அந்த பொண் வந்து எடுத்திருக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா பாராட்டத்தக்கக்கூடியது. ஏன்னா யாருமே வந்து இந்த மாதிரி பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னு சொன்னால் வெளியில் வந்து சொல்ல மாட்டாங்க.
மான பிரச்சனை
மான நிறைய பிரச்சனைகள், மான பிரச்சனை இருக்குது, அதில் வந்து குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்குது, படிப்பு இருக்குது, பாதுகாப்பு இருக்குது, இந்த மாதிரி இப்போ நிறைய விஷயங்கள் வந்து அதில் அடங்கியிருக்கு. அந்த பெண் தன்னுடைய தந்தைக்கு வந்து சொல்லி அந்த தந்தையின் மூலிமா வந்து இந்த கம்ப்ளைண்ட் வந்து லான்ச் பண்ணது வந்து பெரிய ஒரு விஷயம். தான் பாதிக்கப்பட்டிருக்கும், அந்த குற்றம் செஞ்சவன் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த நபருக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படின்றது அந்த பொண்ணு வந்து உறுதியாக இருந்திருக்கு. அதன் பிரகாரம் வந்து பார்த்தா இந்த கேஸில் வந்து பார்த்தோன்னா இந்த ஒரு கேஸ் வந்து நிறைய அரசியல்வாதிகள் எல்லா தரப்பு மக்களும் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து அதிர்ச்சி அடையக்கூடிய ஒரு வழக்கு. இந்த ஒரு வழக்கில் வந்து எல்லா மக்களும் வந்து அதிகபட்ச தண்டனை வந்து கொடுக்கணும் அந்த குற்றவாளிக்கு அப்படின்றது தான் எல்லா மக்களுடைய விருப்பமாகவும், இந்த வழக்கு போய் இந்த எப்படிலாம் நடந்திருக்கு, கடந்து வந்திருக்கு அப்படின்ற பாதையை வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா, முதல்ல இந்த கேஸு வந்து சிபிஐக்கு மாற்றணும் அப்படின்லாம் வந்து நிறைய பேசிகிட்டு இருந்தாங்க.
எதிர்பார்ப்பும் அதான்.
அதுக்கு தகுந்த மாதிரி வந்து ஹைகோர்ட்டில் வந்து ஒரு மனுவும் வந்து தாக்கல் செஞ்சாங்க. அந்த மனு வந்து பார்த்திங்கன்னா ஏன் வந்து சிபிஐக்கு வந்து இந்த வழக்கை வந்து மாற்றணும், இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா அதுக்குன்னு ஒரு திறப்பு சிறப்பு குழு வந்து நம்ம வந்து அமைக்கலாம், அந்த சிறப்பு குழுவில் வந்து பெண்களை வந்து நம்ம வந்து நியமிக்கலாம் அப்படின்னு சொல்லி மூன்று பெண் ஐபிஎஸ் அதிகாரிகளை வந்து நியமிக்கிறாங்க.
மூணு ஐபிஎஸ் அதிகாரிகள்
அந்த மே மூணு பெண் ஐபிஎஸ் அதிகாரிகள் வந்து இந்த கேஸை வந்து பார்த்திங்கன்னா தரவாக வந்து விசாரணை செஞ்சு அவங்க வீட்டை வந்து சோதனை செஞ்சு வீட்டை வந்து சோதனை செய்யும்போது அந்த செல்ஃபோனு, லேப்டாப்பு, மற்ற ரெக்கார்ட்ஸ், எவிடன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கலெக்ட் பண்ணி தன்னுடைய இந்த வழக்குக்கு உண்டான ஆதாரங்கள் எல்லாமே முதல்ல திரட்டிக்கிட்டு விசாரணை செஞ்சுக்கிட்டு அந் விசாரணை செஞ்சு இந்த சார்ஜ் ஷீட் அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயத்தை வந்து இரநூறு இரநூறு பக்கம் வந்து உண்டான ஒரு சார்ஜ் ஷீட்டை வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க.
கிட்டத்தட்ட நூறு பக்கம் போட்டுக்க நினைக்கிறேன். ஓ,
அந்த இரநூறு பக்கத்தினுடைய சார்ஜ் ஷீட்டில் வந்து ஞானசேகரன் மட்டும்தான் வந்து இந்த குற்றம் வந்து செஞ்சுருக்காரு, மற்ற யாருமே வந்து தொடர்பு இல்லை அப்படின்றத வந்து அந்த சார்ஜ் ஷீட்டில் வந்து தெளிவாக வந்து அந்த ஐபிஎஸ் அதிகாரிகள் வந்து தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க.
ஆனால் அதிலே வந்திருக்கு சார், யார் அந்த சாரு, இவர் இன்னொரு ஆள்கிட்ட பேசினா அவர் யாரு அப்படிலாம் நிறைய வந்துச்சு சார் கேள்வி.
முதல்ல அப்படிலாம் வந்து கேள்விகள் வந்தது. பட் விசாரணை செஞ்சதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் மட்டும்தான் அந்த செஞ்சிருக்காரே தவிர காப்பாற்றுறதுக்காக வந்து ஏதாவது வந்து தன்னுடைய வந்து ஃபோன் பண்ணியிருக்கலாம், பேசியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்து இந்த கேஸ் வந்து போக போகிற மாதிரி தெரியுது. ஆனால் குற்றப்பத்திரிகையில் இந்த ஞானசேகரன் மட்டும்தான் வந்து குற்றவாளி அப்படின்றத வந்து ரொம்ப தெளிவாக வந்து சார்ஜ் ஷீட்டில் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்ல வந்து அது பிரகாரம் தான் வந்து போயிருக்கு.
அதன் பிரகாரம் தான் வழக்கம் போயிருக்கு.
ஏன்னா அந்த இந்த வழக்கு வந்து பதிவு செஞ்சது வந்து பார்த்திங்கன்னா மூணு சட்டத்தின் பிரகாரம் வந்து வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க. ஒன்று புதிய குற்றவியல் சட்டம், அதாவது பிஎன்எஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்று, அது பிரகாரமும் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஆக்ட், ஸோ அது பிரகாரமும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் வன்கொடுமை சட்டம், ஸோ அதன் பிரகாரமும் வந்து மூணு சட்டங்களின் அடிப்படையில் வந்து வழக்கு வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வழக்கினுடைய தன்மைக்கேற்ப வந்து பார்த்திங்கன்னா இவங்களும் விசாரணை செஞ்சு குற்றப்பத்திரிகை வந்து தாக்கல் செஞ்சுருக்காங்க. முதல்ல இந்த வழக்கு வந்து சைதாப்பேட்டை கோர்ட்டில் வந்து நடந்துட்டு வந்திருக்கு. அதுக்கப்புறம் சைதாப்பேட்டை கோர்ட்டில் இருந்து சிறப்பு நீதிமன்றத்திற்கு வந்து டிரான்ஸ்ஃபர் செய்யப்படுது. அங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா தொடர்ந்து விசாரணை வந்து நடத்தி எல்லா தரப்பு வாதங்களையும் வந்து கேட்டு இருபத்தி எட்டு சாட்சியங்களை வந்து விசாரித்து தான் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இவர் மேலே வந்து இன்றைக்கி என்ன நிலவரம் அப்படின்னா பதினோரு குற்றங்கள் வந்து செஞ்சுதான் வந்து குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீதிமன்றம் வந்து இன்றைக்கி வந்து தீர்ப்பு வந்து
ஆனால் பதினோரு குற்றத்துக்கும் குற்றவாளின்னு தீர்ப்பு கொடுத்துருக்காங்களா சார்?
பதினோரு குற்றங்களும் நிரூபிக்கப்பட்டிருக்கு. ஸோ இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குற்றவாளி தான், பாலியல் துன்புறுத்தல் வந்து செஞ்சிருக்காரு, இவர் ஒரு குற்றவாளி தான் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் இன்னைக்கு வந்து குற்றவாளி அப்படின்ற ஒரு தீர்ப்பு வந்து இன்னைக்கு வந்து வழங்கியிருக்காங்க.
ஓகே ஓகே,
இதில் இந்த ஞானசேகரன் மீது வந்து முப்பத்தி ஐந்து வழக்குகளுக்கு மேலே வந்து இருக்குது.
இந்த வழக்கு இல்லாமல்
இந்த இந்த வழக்கு இல்லாமல் முப்பத்தைந்து வழக்குகள் வந்து இவர் மேலே வந்து இருந்துக்கு இருக்குது. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஹபிச்சுவல் அஃபெண்டர் தான். ஸோ இவர் வந்து தொடர்ந்து வந்து குற்றங்கள் செய்யக்கூடிய ஒரு பர்சன் அப்படின்றதும் வந்து தன்னுடைய வாதங்களை அரசு தரப்பு வந்து எடுத்து சொல்லியிருக்கு. இந்த வழக்கில் இவர் வந்து பார்த்திங்கன்னா குண்டர் சட்டத்தில் கூட வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கு. குண்டர் சட்டத்தில் அடைச்சி தான் வந்து பார்த்திங்கன்னா விசாரணை வந்து தொடர்ந்து நடந்திருக்கு. விசாரணைகள் வந்து நடத்தி இருதரப்பு வாதங்களையும் கேட்டு விசாரணைகள் எல்லாமே வந்து முடிஞ்சு இன்றைக்கி குற்றவாளி தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. தண்டனையுடைய விவரங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெண்டு ஆறு அன்னைக்கு வந்து சொல்ல சொல்ல தீர்ப்பு வழங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது.
எல்லாரும் எதிர்பார்க்குற என்னன்னா சாகும் மாதிரி ஆயுள் தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு தான் எதிர்பார்க்குறாங்களே சார். அது உண்மையிலே கிடைக்குமா? ஏன்னா பதினோரு குற்றங்கள்.
ஏன்னா பதினோரு குற்றங்கள் அந்த ஆயுள் ஆயுள் தண்டனை வந்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு செக்ஷன்கள் வந்து இதில் வந்து பண்ணியிருக்காங்க. சாகும் தண்டனை வரையும் தண்டனை கூட நீதிமன்றம் நினச்சது அப்படின்னு சொன்னால் கொடுக்கலாம். ஏன்னா நீதிபதியினுடைய டிஸ்கிரிஷனரி பவர். ஸோ அவர் அவங்க வந்து நினச்சாங்கன்னா இந்த இதில் வந்து கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது.
ஆனால் இவர் இந்த தீர்ப்பு வாசிக்கும் போது குற்றவாளின்னு சொல்லும் போது இவர் ரொம்ப மண்டிட்டு கேட்டாராம்ல சார், எனக்கு குழந்தைகள் இருக்கு, என் என் குடும்பத்தை பார்க்கணும், தண்டனை குறைங்க அப்படிலாம் கேட்டாராம்ல சார்.
இது வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து என்ன கோர்ட்டில் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னால் மூணு விஷயங்களை பற்றி பேசியிருக்காங்க, கேட்டிருக்காங்க. அதாவது வந்து கடைசியில் வந்து தண்டனை வந்து உறுதி அப்படின்றது, தண்டனை வந்து கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தில் வந்து கொடுக்க போகிறோம்னு சொல்லி நீதிபதி வந்து இவர்கிட்ட வந்து கேட்கும்போது உன்னுடைய தரப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வயதான ஒரு தாய் இருக்காங்க, அதே மாதிரி ஹெல்த் இஷ்யூஸ் கொஞ்சம் இருக்குது, மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண் குழந்தை இருக்குது. ஸோ இதனெல்லாம் வந்து கா அது இதெல்லாம் வந்து காரணத்தை காட்டி எனக்கு வந்து தண்டனை வந்து குறைச்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவர் வந்து கோரிக்கை வச்சுருக்காரு.
இன்னொன்னே கேட்டிருக்காருல சார், என் அக்கௌண்ட்லாம் பிளாக் பண்ணி வச்சிருக்கீங்க,
அக்கௌண்ட்டெல்லாம் வந்து சீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த அக்கௌண்ட்டெல்லாம் சீஸ் பண்ணியிருக்கிறதுனால கடனாளிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கடன் வந்து கட்ட முடியாமல் போனதுனால குடும்பம் வந்து பாதிக்கப்படும். இந்த காரணங்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து நான் குறைந்தபட்ச தண்டனை கொடுத்தா நான் வந்து வெள் போயிட்டு அந்த பிரச்சனைகள் எல்லாம் நான் தீர்ப்பேன், இல்லைன்னா என்னுடைய குடும்பம் வந்து பார்த்திங்கன்னா பாதிக்கப்பட்டுரும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ வந்து இந்த பிரச்சனைகள்லாம் வந்து நீங்கள் பண்ணுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் யோசிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி வாதத்தின் மூலமாக வந்து அரசு தரப்பு வந்து சொல்லியிருக்காங்க. தண்டனை வந்து அதிகபட்ச தண்டனையாக வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு அரசு தரப்பில் வந்து பார்த்திங்கன்னா அழுத்தம் கொடுத்துருக்காங்க.
அழுத்தம் கொடுத்துருக்காங்களா எப்படி சார்? Okay okay.
கண்டிப்பாக இந்த கேஸில் வந்து பார்த்திங்கன்னா அரிதான ஒரு வழக்கு. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து வெளி வெளியே இடங்கள்,
ஆனால் இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினோரு குற்றங்கள் சாட்டியிருக்காங்க சார் ஞானசேகரன் மேலே. அந்த பதினோரு குற்றச்சாட்டும் பார்த்தீங்கன்னா அதுலேயும் மெயினாக இந்த மாணவி உடலில் வந்து காயம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க, அவருடைய அனுமதி இல்லாமல் பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டிருக்கு, அதெல்லாம் அப்படிலாம் ஒரு முக்கியமான குற்றச்சாட்டாக இருக்குது சார்.
ஆமாம், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பதினோரு குற்றங்கள். அதாவது மாணவனுடைய விருப்பம் இல்லாமல் வந்து பாலியல் துன்புறுத்தல் செய்கிறது, அதுக்கப்புறம் காயம் ஏற்படுத்துறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பையனை வந்து அங்கிருந்து வந்து துரத்தி அடிக்கிறது, அதுக்கப்புறம் அந்த த அந்த பாலியல் துன்புறுத்தல் செய்யும்போது அதை வீடியோவாக எடுக்கிறது. ஸோ இது இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா
மாணவி விருப்பம் அந்தரத்தை அந்தர உறுப்புகளை தொடுறது, இதெல்லாம் கூட வந்து வந்திருக்கு சார்.
இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த குற்றத்தினுடைய செயல்களாக இவர், அதாவது அதுதான் வந்து தன்மை.
தன்மை
அதுதான் பதினோரு குற்றங்கள் வந்து இவர் வந்து செஞ்சிருக்காரு. அந்த பதினோரு குற்றங்களுக்கு உண்டான தண்டனை வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து நிரூபணம் செஞ்சிருக்கு. குற்றம் வந்து இவர் செஞ்சிருக்காரு, உறுதி செய்யப்பட்டிருக்கிறது.
உறுதி செய்யப்பட்டிருக்கு.
ஏன்னா பிரதிவாதங்களினுடைய அடிப்படையில், விசாரணையின் அடிப்படையில், எவிடன்ஸ் மூலிமா இந்த குற்றங்கள் வந்து இவர் செஞ்சிருக்காரு அப்படின்றத வந்து உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. குற்றவாளின்றதை மட்டும் இன்றைக்கி வந்து நீதிமன்றம் வந்து தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கேஸில் வந்து இந்த பிஎன்எஸ் ஆக்ட், அதாவது இந்திய தண்டனை சட்டத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐந்து மாதங்களுக்கு உள்ள இந்த கேஸ், ஐந்து மாதத்தில் வந்து இந்த கேஸ் நடத்திருக்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம். இதில் போலீஸ்
இல்லை, இப்போ இந்த அஞ்சு மாசத்துல முடிக்க வேண்டிய அவசியம் என்ன சார்? ஒருவேளை தேசிய மகளிர் ஆணையம் தலையிட்டு இருக்கிறனால இதை முடிக்கணும்னு நினைக்கிறாங்களா எப்படி சார்? ஏன்னா எவ்வளோ பெரிய கேஸ்லாம் இன்னைக்கு பெண்டிங்கில் நிறையா இருக்குது வருஷக்கணக்கா.
இல்லை இல்லை சட்டம் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா அது எல்லா குற்றம் ஒரு டைம் பீரியட் இருக்குது. அந்த குற்ற செயல் அந்த அந்தந்த குற்றங்களுக்கு வந்து
இல்லை, ஒருவேளை பாதிக்கப்பட்ட மாணவிங்கிறதுனால இது வந்து
இன்னும் அப்படி கிடையாது. சட்டத்தில் வந்து இந்த இந்த கேஸ் மட்டும் இல்லை, வேற ஏதாவது ஒரு மாணவி பாதிக்கப்பட்டிருந்தாலோ இல்லை வந்து வயசானவங்க பாதிக்கப்பட்டிருந்தாலோ குழந்தை பாதிக்கப்பட்டிருந்தாலோ இத்தனை மாதத்துக்குள்ளே தான் வந்து முடிக்கணும்னு சொல்லிட்டு சட்டத்தில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அது பிரகாரம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேஸு இந்த கேஸில் போலீஸும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து தன்னுடைய வேலையை வந்து கரெக்டாக செஞ்சுருக்காங்க. இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கேஸுக்கு உண்டான தகவல்கள் எல்லாமே திரட்டிக்கிட்டு குற்றப்பத்திரிகை சீக்கிரமாக வந்து தாக்கல் செஞ்சுருக்காங்க. சில நேரங்களில்
ஓ இல்லை சார்ஜ் ஷீட் கிளியராக இருந்தனால தான் இவ்வளோ சீக்கிரமாக அந்த
இல்லை விசாரணை விசாரணை அடிப்படையில் வந்து டாக்குமெண்ட்ஸு இதெல்லாம் பேஸ் பண்ணி அவங்க வந்து குற்றப்பத்திரிகை வந்து சீக்கிரமாக தாக்கல் செஞ்சு அது வந்து போலீஸினுடைய பங்கு இதில் வந்து பெரிய பங்கு இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா அரசு தரப்பு கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து ரொம்ப ஃபாஸ்டிவாக வந்து கொண்டு போயிருக்காங்க, ரொம்ப ஃபாஸ்ட்டாக கொண்டு போயிட்டுருக்காங்க. அதாவது இன்னொரு விஷயம் வந்து இதில் ஆதாரங்கள் விசாரணை வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து தெளிவாக இருந்திருக்கு. சாட்சிகள் வந்து சொல்லக்கூடிய விஷயங்கள் கூட வந்து எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சக்கூடிய ஒரு விஷயந்தான். ஏன்னா இந்த கேஸ் வந்து எல்லாருமே வந்து உற்று நோக்கிக்கிட்டு இருக்கிற ஒரு கேஸு. அஞ்சு மாதத்தில் வந்து இந்த கேஸ் முடிஞ்சிருக்கிறதுன்றது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான நேரத்தில் கரெக்டான விசாரணை, கரெக்டான சார்ஜ் ஷீட்டு, கரெக்டாக வந்து ஆர்குமெண்ட்ஸ் முடித்து கரெக்டாக இன்றைக்கி வந்து சிஸ்டமேட்டிக்காக வந்து இந்த கேஸ் வந்து நடந்திருக்கு. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கேஸில் இன்னொரு இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, அதாவது செல்ஃபோன் செல்ஃபோனே ஒரு மிகப்பெரிய எவிடன்ஸு தான்.
ஆமாம்
அந்த வீடியோ வந்து அந்த வீடியோவை பேஸ் பண்ணியும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு தகவல்கள் வந்து, ஏன்னா அவரே வந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கிறதுனால குற்றம் நிரூபிக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக வந்து போயிடுச்சு.
அந்த ஒரு வீடியோ போதும் குற்றவாளிங்கிறதுக்கு.
ஆமாம், அந்த இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி பேஸ் பண்ணி தான் வந்து இப்போ பார்த்திங்க அப்படின்னா இந்த கேஸே வந்து நடந்திருக்கு. அதாவது ஃபாரன்சிக் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஃபாரன்சிக் அப்படின்ற ஒரு பேஸ் பண்ணி தான் இந்த கேஸை வந்து சீக்கிரமாக வந்து முடிஞ்சதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருந்திருக்கிறது.
காவல்துறையும் இதில் வந்து ஒழுங்காக வந்து வேலை செ ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து வேலை செஞ்சுருக்காங்க. சில கேசஸில் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுறதுக்கு வந்து லேட் லேட் ஆகும். ஏன்னா விசாரணை வந்து செய்கிறதுலையும் ப்ளஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா சாட்சிகள் வந்து சரியாக சொல்லாமல் இருப்பாங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்கிறதுக்கும் வந்து லேட் ஆகும். அதனால் வந்து டிலே ஆகிட்டு போயிட்டே இருக்கும். இந்த கேஸ் வந்து பார்த்திங்கன்னா அரசியல் பிரமுகர்கள், பொதுமக்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கேஸை வந்து உற்று நோக்கிட்டு இருக்கிற ஒரு கேஸு. அதோடு மட்டும் இல்லாமல் எல்லாருமே அழுத்தம் கொடுத்து கொடுக்கறதுனாலையும் அரசும் வந்து பார்த்திங்க அப்படின்னா காவல்துறையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அரசு வழக்கறிஞரும் பார்த்திங்க அப்படின்னா இந்த கேஸில் விரைந்து செயல்பட்டிருக்காங்க. விரைந்து செயல்பட்டு விசாரணையும் சீக்கிரமாக வந்து முடிக்கப்பட்டிருக்கிறது, தீர்ப்பும் வந்து சீக்கிரமாக வந்து வழங்கப்பட்டிருக்கு. ஆனால் இந்த கேஸில் சீக்கிரமாக தீர்ப்பு ஐந்து மாதத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்றது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். இதில் வந்து இன்னொரு விஷயம் எப்படின்னா, இந்த இதில் அந்த பெண் அந்த ப அந்த மாணவியோட உடலில் வந்து காயம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறதுன்னு ஒரு குற்றம் சேர்த்துருக்காங்க. காயம் ஏற்ப ஏற்பட்ட அளவுக்கு இவன் என்ன சார் பண்ணியிருப்பான்?
அதாவது வந்து அதை தனியாக வந்து கூட்டிகிட்டு போகும்போது வந்து அந்த அந்த பொண்ணை வந்து பிடிச்சி வலுக்கட்டாயமாக தானே கூட்டிகிட்டு போயிருக்கான். வலுக்கட்டாயமாக கூட்டிகிட்டு போகும்போது வந்து பார்த்திங்கன்னா கையில் வந்து கீறல்கள், இது அந்த பொண்ணு தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக வந்து இது பண்ணிருக்கலாம். அந்த நேரத்தில் இவர் அடிச்சிருக்கலாம். இல்லை வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த துன்புறுத்தல் நடக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அதாவது மர்மமான இடங்கள்ல கூட வந்து சில அடிகள் வந்து பட்டிருக்கலாம், அடிகள் பட்டிருக்கலாம்.
செக்ஸுவலாக எதுனா போது
ஸோ அந்த காயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அது மெடிக்கல் எக்ஸாமினேஷன் வந்து அனுப்புவாங்க. மெடிக்கல் எக்ஸாமினேஷன்லேயும் அந்த காயங்கள் எல்லாமே உறுதிப்பட்டிருக்கு. ஸோ இந்த எவிடன்ஸ்கள் எல்லாமே தெளிவாக இருக்கிறதுனால இந்த கேஸில் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வந்து தண்டனை கொடுக்கணுண்டான வாய்ப்புகள் நிறைய அமைஞ்சிருக்கு.
அந்த ஸ்பாட்டில் அந்த அந்த மாணவியோட ஒரு பையன் தானே சார், அந்த இரு இருட்டான இடத்துல வந்து அவன் இவன் வந்தோன்னே ஓடி போயிட்டான் அப்படின்னாங்க. அவனுடைய சாட்சியம் இதில் முக்கியமாக இருந்திருக்கும்ல, இவன் தான் வந்தான், இவன் தான் வந்து பண்ணான்.
எல்லாமே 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 ஏன்னா அவனும் வந்து பார்த்திங்க எல்லாருமே இதை சேர்ந்து தானே வந்து சாட்சி சொல்லியிருக்காங்க. அவங்க மட்டும் இல்லை, அந்த அந்த அப்போ வந்து யா எப்படி அவங்க உள்ளே வந்தாங்க, எப்படி வந்து பார்த்துருக்காங்க, இந்த anna university, அதுக்கப்புறம் வந்து பக்கத்தில் அக்கத்தில் எல்லாமே வந்து விசாரிக்கும் போது ஸோ அது எல்லாமே விசார சாட்சிகள் எல்லாமே சேர்த்தவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிளியர் கட்டாக வந்து தன்னுடைய சாட்சியை வந்து கரெக்டாக வந்து சொல்லியிருக்காங்க.
இந்த
அவங்க கண்ணால் பார்த்த விவரங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிளியர் கட்டாக சொல்லியிருக்காங்க. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த சாட்சி, அதுக்கப்புறம் வந்து செல்ஃபோனில் வந்து அவங்க வந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கிறது, மற்ற தரவுகள் எல்லாமே வந்து கேமராஸ், அந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் இருக்கிற கேமராஸு எல்லாமே எடுத்துகிட்டு எல்லா எவிடன்ஸும் வந்து பர்ஃபெக்டாக வந்து மேட்ச் பண்ணி தான் இவங்க வந்து சார்ஜ் ஷீட்டை வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க.
இல்லை இதில் ஆரம்பத்துல தான் ஒன்று பேசப்பட்டது சார், யார் அந்த சார், அதுக்கப்புறம் ஒருத்தரார இது பண்ணியிருக்க முடியாது, ஏன்னா இது அந்த சம்பவம் நடக்கிறது ஒரு வாரத்துக்கு முன்னாடி இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி இன்னொரு பொண்ணு வாக்குமூலம் கொடுத்துருக்காங்களாம் இந்த கேஸில்.
ம்
அப்படிங்கும்போது ஒரு ஆளாக இது பண்ண முடியுமா? ஏன்னா அந்த மாணவியோட உடம்புல வந்து கீறல் இருக்குது, காயங்கள் இருக்குது அப்படிங்கும்போது ஒரு ஆள் தானே தட்டி விடோட ஓடி இருக்கலாமே. அப்போ ஒரு ஆள் அங்கே இருக்க வாய்ப்பு இல்லை, யாரோ ஒரு ஆள் முக்கியமான ஒரு ஆட்களை வந்து மறைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேஸ் இது டவுட் இருந்துகிட்டே இருக்குது சார் ஆரம்பத்துலேருந்து.
அதாவது இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து தண்டனை வந்து வரைக்கும் வந்துருச்சு. ஆனால் போலீஸ் தரப்பில் வந்து விசாரணை செஞ்சதில் வந்து ரொம்ப தெளிவாக வந்து சொல்கிறது வந்து என்ன பார்த்தீங்கன்னா, இவர் மட்டும்தான் வந்து இந்த கேஸில் வந்து சம்மந்தப்பட்டிருக்காரு, மற்றவங்க யாரும் வந்து சம்மந்தப்படலை அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. நம்பர் ஒன். நம்பர் டூ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு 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 முரட்டுத்தனமான ஒரு ஆள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேரும் ஆணும் பெண்ணும் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல போயிட்டு முரட்டுத்தனமாக வந்து ஒரு இல்லை உன்னை குத்திடுவேன், உன்னை வந்து வேறு ஏதாவது பயமுறுத்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீ வந்து ஓடி போகணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த என்ன பண்ணுவாங்க, இல்லை வேறு ஏதாவது காட்டி மிரட்டினாரா என்னன்றதை வந்து அந்த ஷார்ட் ஷீட்டை படிக்கும்போது தான் தெரியும்.
இல்லை, அந்த ஒரு வீடியோ போதும்ல, அந்த நிர்வாணமாக உங்க ரெண்டு பேரும் ஒன்று இருந்த அந்த ஒரு வீடியோ போதும், அதை வச்சு கூட மிரட்டியிருக்கலாம்ல.
அந்த பையன் அந்த ஒரு வீடியோ போதுமே அல்ல அதான் ஆ இல்லை அந்த வீடியோ வச்சு தானே மிரட்டி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பையனை வந்து துரத்தி விட்டு அனுப்பிச்சிருக்காங்க. திரும்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பொண்ணை வந்து இது பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த வீடியோ
இல்லை, அந்த பொண்ணை கெஞ்சிருக்காம்ல சார், ஆனால் எனக்கு எனக்கு பீரியட்ஸ் டைம் என்னை விட்டுருங்க அப்படின்னா கெஞ்சிருக்காம்ல சார்.
இல்லை இந்த இவர் இந்த வீடியோவை எடுத்துட்டு நான் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேல்மட்டத்தில் வந்து நான் வந்து உங்கள் மேலே வந்து புகார் செய்வேன், க படிக்கிற இடத்துல வந்து இந்த மாதிரி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி மிரட்டும் போது அந்த பையனை வந்து பயந்துட்டு ஓடி இருக்கான். ஸோ இந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா பயந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து ஒன்றும் செய்ய முடியாத அளவுக்கு வந்து முடியாத அளவுக்கு, ஏன்னா ஒரு ஒரு ஆண் வந்து வலுக்கட்டாயமாக வந்து பிடிக்கும்போது வந்து காப்பாற்றிக்கிறதுன்றதே வந்து ஒரு பெரிய ஸ்ட்ரகிள் தானே.
அவன் சொன்னதெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிருச்சு.
அதை ச அந்த அந்த ஸ்ட்ரகிளில் இருந்து மீறி தான் வந்து அடுத்த நாள் போயிட்டு இந்த பொண்ணு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க.
அந்த அளவுக்கு துன்புறுத்திருப்பானே சார்.
துன்புறுத்திருக்கான்.
அந்த ஒரு வலி தாங்க முடியாது, அந்த வேதனை தாங்க முடியாம அடுத்த நாள் போய் தனக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்ல, எல்லாமே முடிஞ்சு போச்சு, நம்ம என்ன அப்படின்னு தான் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களா?
ஆமாம், துன்புறுத்தல் அல்ல, அந்த பொண்ணு பாதிக்கப்பட்டதை தன்னுடைய அப்பா கிட்ட சொல்லி அழுது அந்த அப்பா தான் அப்பா தைரியம் கொடுத்து ஸோ ரெண்டு பேரும் இதில் வந்து உண்மையான குற்றவாளியை தண்டிக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஸோ போலீஸில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா குற்றவாளின்றது நிரூபணம் ஆயிடுச்சு. தண்டனையினுடைய விவரங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்போ ஜூன் மாதம் தான் வந்து நமக்கு தெரியும். அந்த தண்டனை வந்த பிறகு தான் என்னென்ன குற்றங்களுக்கு என்னென்ன தண்டனை வந்து வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன தண்டனை என்னென்ன தண்டனை வழங்கப்படுறாங்க அப்படின்றத வந்து அந்த தண்டனை விவரங்களில் தான் வந்து தெரிய வரும்.
பதினோரு குற்றங்களுக்கு என்னென்ன தண்டனை செப்பரேட் செப்பரேட்டாக பண்ணுவாங்களா சார்? அப்படி சார்? கண்டிப்பாக சார், பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன தண்டனை கொடுக்க போகிறாங்கன்னு. மிக்க நன்றி சார்.
நன்றி.